ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே சிவம் ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. கொல்ல கொல்ல ஏன் அப்படி கை நடுக்குது? ஆனந்த காலந்த காலந்தமே சிவம் ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே ஆனந்தமே புகழ் ஆனந்தமே சண்முகா.
ரெக்கார்டு ஆயிடுச்சா? ஆயிடு. இது என்ன சேனலு? அக்னி புயல். இப்போ மாற்றிட்டீங்களா? இது ஃபேஸ்புக்கில் போடுறதா? சரி சரி. அக்னி புயல் இது யூடியூப்பில். யூடியூப்பில் அக்னி புயல். சரி சரி. நான் போட்டேன்னா இந்த மாதிரி பொம்மை வரும். ம் சரி, ஓகே.
அப்படி போடுறா, அப்படி போடுறா. கொண்ட இருக்கா போடா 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 முண்டை. அவனால தொகட்டு வாராடு வாரா சிவன் பாட்டு ரங்கனை தேடுவாரா. அவனால தொகட்டு வாராடு வாரா சிவன் பாட்டு ரங்கனை தேடுவாரா. அந்த ஆயால எலும்பு கல்லெடுத்து விட்டு ஓடி போயிருவா. எந்திரிச்சு உட்காந்து. இந்த வருஷம் போலீஸ் அட்டமாடி சொக்கா பாட்டு வாராய தோழி வார். ஏன் எழுச்சி போயிட்ட? வந்தாரையா பெருமான் வந்தாரையா, அங்கு வடமலர் பெருமான் வந்தாரையா.
ஒரு ஆளா விரித்தார், ஒரு ஆளா விரித்தார், ஒரு ஆளா விரித்தார், தலை விரித்தார். அது மேல ரங்கனார் பள்ளி கொண்டார். வந்தார் ஐயா பெருமான் வந்தார் ஐயா, ஒரு அழகான கோமாளி வந்தார் ஐயா. ஒரு நாட்டிற்கு சேவை செய்ய அங்கு நாகரிக கோமாளி வந்தார் ஐயா. அவர்கள் கட்டி ஓட்டினார், அவர் கச்சை கட்டி ஓட்டினார். அவர் கச்சை கட்டி ஓட்டினார். கரிய பெருமாளுக்கு கோமாளிய பாருங்கோ. அவர் வந்தார் ஐயா, பெருமாள் வந்தார் ஐயா, அது வடமலர் பெருமாள் வந்தார் ஐயா. ஒரு ஆட்டமாடி சொகா பாட்டு பாடி. அழுத்த அழுத்த மச்சி. நிறுத்துங்கள், நிறுத்துங்கள் அப்பா, நிறுத்துங்கள். எல்லாம் பேரஞ்சு மாதிரி உட்காந்துட்டு இருந்தீங்க இப்படி.
பாபாஜி.
நான் அப்படி பண்ண.
பாபாஜி, அப்புறமா இளையராஜா காமெடி.
ஆ ஆ ரெண்டு செல்லு எடுக்கிறீங்களா?
லைவு.
ஆ ஓ, சேனல் பேர் என்ன?
ஒன்று லைவு. AGNIPUYAL.
ஆ right. நிறுத்துங்கள் அப்பா, நிறுத்துங்கள். சைலண்ட். யார் டேய், அந்த அந்த பையனை சாக்கு போய் போட்டு கட்டுங்கண்ணா. அப்படி நிக்க வச்சுட்டு இருக்கிறீங்க. நிறுத்துங்கள் அப்பா, நிறுத்துங்கள். இன்னும் ஆண்களாக முடிந்திருக்கும் அப்பன்மார்களே, அப்பன்மார்களே, இன்னும் பெண்களாக முடிந்திருக்கும் மரபெரிய தாய்மார்களே, ஏ பின்னாடி நக்கிறவங்களே, எல்லாம் இருக்கிறீங்களாப்பா? ரைட்டு. இன்னும் ஆண்களாக முடிந்திருக்கும் அப்பன்மார்களே, இன்னும் பெண்களாக முடிந்திருக்கும் மரபெரிய தாய்மார்களே, இன்னும் கல்யாணம் ஆனவர்களே, ஆகாதவர்களே, நம்மளுக்கு எப்படா கல்யாணம் ஆகும்?
லாரி.
நாமளும் ஒரு போர்டு போடலாம். கல்யாணம் சாப்பாடுறா.
பேசவே கூடாது நீ விடிய விடிய. இன்னும் அது மட்டும் கிடையாது, இன்னும் வயசுக்கு வந்தவர்களே வராதவர்களே, நம்ம எப்படா வயசுக்கு வருவோம் அப்படி ஏங்கி கொண்டிருக்க சின்னஞ்சிறு சிட்டுகளே, இன்னும் பல்ல உளுந்தவர்களே உழுவாதவர்களே, எப்படா பாலா போல கடவா போல உழுவுனாலும் பன்னி வேறு கடிக்கலாம்.
ஸ்டாண்டு புதுசாக வாங்கிட்டீங்களோ? இல்லை, பழைய ஸ்டாண்டு. ஃபஸ்ட்டில் இதில் தான் எடுத்துருக்கேன்.
ஆமா, ஏங்கி கொண்டிருக்க பாட்டி பாட்டல் மாதர்களே, இன்னும் கூத்து பார்க்க வந்தவர்களே, இன்னும் ஒரு மணி நேரத்துல குப்பரை படுத்து தூங்குறவங்களே.
லைவ் போடுற எடுத்து ஆடையூர் அருகில் ப்ரோ. நாடு ஆனப்பழம்
ஆமா, நான் ஒரு மணி நேரத்துல தேஞ்சு போயிடும்.
கமெண்ட் பண்ணுற செல்லு இல்லை
அனைவருக்கும் எங்களது ஆரூர் பட்டி ஸ்ரீ ராஜமாணிக்க வாத்தியார் வழங்கும் சரஸ்வதி நாடக சபா சார்பாக இந்த கோமாளியின் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ப்ரோ. ஆடையூர் ஆனப்பள்ளம்.
இங்க கை தட்டுங்க பார்க்கலாம். கை தட்டு, கை தட்ட மாட்டேங்கிறா. கை தட்டுங்க, கை தட்டுங்க சாமி, கை தட்டுங்க, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கண் தட்டு, கை தட்டு. ஆயா கை தட்டாயா, ஆயா கை தட்டு, கை தட்டு.
ஹாய் ப்ரோ, வீட்டில் இன்ஜினியரிங், சேலம் மாவட்டம்
கோமாளி நாசமா போகணும், மூச்சு மூடி செத்து போயிடாது. அந்த ஆயா கையை தட்ட மாட்டேங்குது, இந்த ஆயா கை தட்ட சொன்னா கோமாளி நாசமா போதும் கை தட்டு.
ப்ரோ. சேனல் பேர் சொல்லுவான்.
ஆமா அண்ணா, நானே வந்து ரொம்ப நேரம் ஆகுது. நான் ஒருத்தனே பேசினா நல்லா இருக்காதுங்க. நான் ஒருத்தனே பேசியிருந்தா நல்லா இருக்காது. அதனால என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு ஆளை சீக்கிரமா வர சொல்லுங்க, எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன். வருவா அப்படியா? வருவாரா வரமாட்டாரா? உடனே வர சொல்லு. ம். வாங்க, வணக்கம், வணக்கம், வாங்க, வணக்கம், வணக்கம். ஓ, என்ன அது?
ஏடா உக்காலா ஓடி.
ஏய் ஏய், இரு இரு இரு, சுப்பிரமணி. பஸ் என்ன லவ் மேட்டரா? ஏன் அப்படி போன் பேசிட்டு இருக்கிற? அமுத்து அப்புறம் பேசிக்கலாம். ஏய், இப்ப என்ன கொலாய் கடிச்ச?
என்னையா பழக்குது? என்னையா கை கொடுத்தா கூப்பிடுற, கூப்பிட்டா கை கொடுக்குற, என்னையா பழக்கம்?
ஓ, உனக்கு இது பிடிக்காது.
பிடிக்கவே பிடிக்காது.
உனக்கு என்ன வேணும்?
கை கொடுக்குறியா?
வச்சுட்டு கட்டிக்கிறதா?
என்ன கேட்ட? ஒரு நிமிஷம். ஏ கோமாளியா, ஏ ஒரு அம்மா, ஏன் அப்படி நிக்கிறீங்க? இந்த சொட்டையை நப்புங்க வாங்க. இல்ல அந்த சொட்டையை நப்பு, அப்படியே உட்காருங்க. சடவுன் சடவுன்.
சடோன் இல்லப்பா,
சரி, sit down sit down sit down sit down. Sorry, மன்னிச்சிருங்க. என்னது? ஓ யோ, ஏன் என்ன கேட்ட?
கை கொடுக்கணும்.
ஏன் உங்க வீட்டுல பணமா விழுந்து போச்சு?
ஏடா வாக்கா, யார் வீட்டுல பணம் கொடுக்க சொல்ற? ஐயா பிடிக்காது.
ஓ, இது உனக்கு பிடிக்காது. இப்படி எல்லாம் வச்சு இது பண்ணா உன்னை அடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
ஆமா,
மரியாதை வச்சு கூப்பிடணும்.
மரியாதையா கூப்பிடியா?
ஓ, ஆள் பார்த்தா ரொம்ப பெரிய ஆள் மாதிரி தெரியுது.
என்ன
உனக்கு மரியாதை வச்சுதான் கூப்பிடணும்.
மரியாதையா கூப்பிடு.
சரி வீடு, வாயா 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 வாயா. வணக்கம்.
என்ன பார்த்து?
உங்களை பார்த்துதாங்க.
என்ன பார்த்து?
ஆமா.
ஓடி.
ஏய் ஏண்டா இந்த சபையில உன்னை பார்த்து எவ்வளவு மரியாதையா வாயா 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 வணக்கம்னே.
ஐயா வாயா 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 வாயாங்கிறிய.
ஆமா
என் வாய பார்த்தா ஆட்டு வாயாட்டம் இருக்குதா, இல்ல மாட்டு வாயாட்டம் இருக்குதா, எரும வாயாட்டம் இருக்குதா, இல்ல மட்டை வாயாட்டம் இருக்குதா?
டோலி, வாய பாருங்க. ஓஹோ, ஆ இல்ல உங்க வாயின்னு சொன்னேன்.
அப்படி எதை பார்த்து என்ன வாயாங்கிற?
ஓ, வாயா. ஏய், வாயான்னு கூப்பிட்டா இப்படி எல்லாம் வச்சு கூப்பிட்டா அடிப்பீங்க.
பிடிக்காது, அடிப்ப.
டோலி பேசாதீங்க டோலி ப்ளீஸ்.
டோலி என்ன ஐயப்பன் கோயில்ல உட்கார நடக்க மாட்டாதவங்களுக்கு உட்கார வச்சு தூக்கிட்டு போறது தான் டோலி.
இது இது வேற டோலி, இது பேரு.
சரி விடு.
சரி யோ வாயா வாயான்னு கூப்பிட்டாலும் பிடிக்காது.
யோ பிடிக்காதியா?
ஓஹோ வா, வயசுல ரொம்ப பெரிய ஆள் மாதிரி தெரியுது.
வயசுலையும் பெரிய ஆளு, உடம்புலையும் பெரிய ஆளு, பல வீடு சோறுதுங்கிறல்ல.
ஆ பழ குடிச்சோன்னு பின்ன ஏசோ கொலாயா. சரி ரொம்ப பெரிய ஆள் மாதிரி தெரியுது, அதனால சரி வாங்க அண்ணா வணக்கம்.
பெரிய ஆளியா? ம். ஏடா உக்கால ஓடி ஆற பாக்குறோம்.
நான் அண்ணன் கூப்பிட்டேன், என்ன அண்ணா கூப்பிட்டியா? ஏய் உன்னை என்ன சொன்னேன்? வேண்டாம்.
ஏண்டா என்ன பார்த்து அண்ணாடு கூப்பிடுற பேருப்பட்ட சபையில உனக்கு முன்ன பிறந்தவனா?
ஆமா No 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 இல்ல இல்லையா.
இல்ல உங்க பெரியப்பா மகனா? இல்ல உங்க பெரியாய் மகனா? எதை வச்சுரா என்ன உன் பங்கு பங்காளியா? எதை வச்சு பண்ண அண்ணான்னு கூப்பிட்ட?
ஓ அண்ணனு கூப்பிட்டா உனக்கு பிடிக்காது, அண்ணனு கூப்பிட்டாலும் அடிப்ப.
பிடிக்காது, அடிப்பேன்.
சரி வா தம்பி.
ஏடா வக்கால ஓலி தம்பி தம்பி
ஏய் சும்மா ஓல்னுட்டு உண்டா முளைக்கியா?
என்ன பார்த்து தம்பின்னு கூப்பிடுறிய, உனக்கும் காண பிறந்தவனா?
ஆமா. யோ என்ன சொன்ன?
உனக்கும் காண பிறந்தவனா?
இல்ல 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 இல்ல
இல்ல உன் சித்தாய் மகனா? இல்ல உன் சித்தப்பா மகனா?
இல்ல.
எதை வச்சுரா என்ன தம்பின்னு கூப்பிடுற?
ஓ அண்ணா அண்ணா தம்பி தம்பிங்கிறியே, சித்தப்பா மகனா பெரியப்பா மகனா, எந்த முறையில தம்பின்னு கூப்பிடுறேன்னு?
ம், தம்பின்னு கூப்பிடுற
உனக்கு தம்பின்னு கூப்பிட்டாலும் பிடிக்காது.
பிடிக்காது.
சரி விடு. சரி வா மாமா வணக்கம்.
ஏடா வக்கால ஓலி என்ன மாமாங்கிறானா?
டிவி போக மாட்டேன்.
ஏய் கொட்டையை பிதிக்க போடுடா.
இப்போ இதில் எடுத்து ஃபில்ட்ரு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அப்புறம் இதில் எடுத்து.
ஏய் பைத்தியம் அடிச்சு கம்முனு.
ஏண்டா என்ன பார்த்து மாமான்னு கூப்பிடுறிய,
ஏன் மரியாதை வச்சு மாமா கூப்பிட்டு என்ன கொலாக்கி அடிக்கிறப்ப?
இல்ல உங்க அம்மாவோட ஒட்டிக்கிட்டு பிறந்தனா?
No no.
இல்ல உங்க அக்கால நான் கட்டிருக்கிறேனா?
நானே உன்னை கொன்னு போடுவேன். அக்கா கிட்ட போறான் நாம
ஏடா அப்படி சொல்ற? மனத்தால மேட்ல போகல தானே, சைட் அடிச்சுட்டு தான் போயிட்டு.
சைட் அடிச்சுக்கிட்டு போறியா?
இல்ல இல்ல உன் தங்கச்சி கட்,
ஓ வேணாயா சுப்பிரமணி. ம்
நான் உன் தங்கச்சி கட்டிருக்கிறேனா?
சரி இல்ல எங்க தங்கச்சி உன்னை கொண்டே விடுவா.
எதை வச்சு என்னமா, எதை வச்சு என்ன மாமான்னு கூப்பிட்டேன்?
டேய் மாமான்னு கூப்பிட்டா ஓஹோ மாமான்னு கூப்பிட்டா அடிப்ப.
பிடிக்காது, அடிப்பேன்.
டேய் பட்டாங்க,
வர வரேன்.
நான் கேட்கறதுக்கு மட்டும் தான் பதில் சொல்லணும்.
சரி சரி ரைட்டு,
நீ ஒரு நிமிஷம் இப்படி நில்லு. என்ன பாடுறா, சத்தமா பேசணும்.
பார்க்குறேன். சரி சரி,
சாணம் அங்க உட்காந்துருக்குது. சரி சவுண்டா பேசுறா.
ஆ பேசுகிறேன் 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 பேசுகிறேன்.
அண்ணா ஏன் பேசுற பேசுற நெவுத்திட்டே போற?
ஆ
வா. சரி எதை வச்சு கூப்பிட்டாலும் அடிக்கிறான்.
ஆ சரி.
இவனை எதை வச்சு கூப்பிட்டா அடிக்க மாட்டான்.
ஏய்
ம்
டேய் நெஞ்சு மேல
இப்போ
ஆ கடிக்க அடிக்க மாட்டான்.
ஏய் இப்போ வருஷம் என்ன நடக்குது?
இல்ல கேட்கல.
ஏ வருஷம் என்ன நடக்குது?
ஆ என்னதா என்னதா இது கேக்குது.
ஏ வருஷம் என்ன நடக்குது? ஏ வருஷம் என்ன நடக்குது? பேச்சா இப்படி கேட்குது.
ஆ இப்ப கேக்குது.
ஏய் எங்கே பாரு, இந்தாண்டியா
ம் இந்த பக்கம் வந்துரு. ம் சொல்லு.
2024
ஏய் சிரிக்காம தான் சிரி உள்ள.
2024 2024 கம்ப்யூட்டர் காலம்.
நல்லா சவுண்டா பேசு. ஆ ஓ எல்லாம் நாகரிகமான காலம்.
ஆமாம்.
சரி இந்த நவீன உலகத்துல
காலத்துக்கு தகுந்த மாதிரி.
பேச முடியல இருக்குது.
அதுக்கு மரியாதையா கூப்பிட்டு அடிக்க மாட்டான்.
உன்னை இருந்து சிரிப்பு எப்படா வரும் உனக்கெல்லாம்?
ஆமா,
எதுக்கு சிரிச்சிட்டு இருக்க? சிரிக்காத.
சிரிக்கல, அடிக்க மாட்டான்.
அடிச்சா இப்படி கூப்பிட்டு அடிக்க மாட்டான். சரி போ.
ப்ராமிஸ் ப்ராமிஸ்.
ஆ இங்கிலீஷ் குழாய் தான் வரும்போது ஜலகண்டாபுரம் பச்சு எப்படி போகுதுன்னு கேட்டுட்டு இருந்தா.
ஆமாம் ஆமாம், அது அங்கே.
சரி போ.
சரி சரி, போயிட்டு வரட்டுமா?
ம் போடா.
சரி, Right right.
ஏய் வாடாங்க. வா. இப்படி கூப்பிட்டாலும் பிடிக்காதா? ஏய் அண்ணான்னு கூப்பிட்டாலும் பிடிக்காது உனக்கு, மாமான்னு கூப்பிட்டாலும் பிடிக்காது, சித்தப்பான்னு கூப்பிட்டாலும் பிடிக்காது.
பிடிக்காது பிடிக்காது. சித்தப்பா பெரியப்பா அண்ணா தம்பி மாமா மச்சான்
ம் எது கூப்பிட்டாலும் அடிப்ப.
அடிப்ப.
ஏ வாடாயா. ஐ வந்துருச்சு. ஏய் மொட்டை போல கொடுக்குறாப்பா. வணக்கம். ஏங்க எனக்கு ஒரு ரொம்ப டவுட் பெருசாகி போச்சு.
ஓய், என்ன டவுட்டு?
அண்ணான்னு கூப்பிட்டேன், தம்பின்னு கூப்பிட்டேன், மாமான்னு கூப்பிட்டேன், மச்சான்னு கூப்பிட்டேன்,
அனைத்து முறையிலையும் கூப்பிட்டேன்.
எல்லாத்துக்கும் அடிக்கிற.
சரி
என்ன கெட்ட வார்த்தையில கூப்பிடுற, கை கொடுக்குற?
யோ அண்ணா தம்பி என் காட்டுக்கரைக்கு பங்குக்கு வருவேன்.
ம் ஆ இங்க உட்காரு, அப்பதான் எல்லாத்துக்கும் மறைக்கும். உட்காரு, அப்படியே போட்டு உட்காரு.
சித்தப்பா பெரியப்பா வந்தேன் என் வீட்டுல வந்து 10 நாளைக்கு படுத்துக்கிட்டு சாப்பிடுவேன்.
ம் ஆமா.
மாமா மச்சான் பொண்ணு இருந்தா ஒண்ணு குடுன்னு கேட்பேன்.
ஆ அடா அடா.
ஆமா, இப்படி கூப்பிட்டா உனக்கு செலவில்லை, எனக்கு செலவில்லை.
ஆ ஆமா, கரெக்டா சொன்னான்.
ஆளுக்கு ஒரு பீ தண்ணி, டீ தண்ணி, டீ தண்ணியோட போயிடலாம்.
பீ தண்ணியா? டீ தண்ணிடா. ஓஹோ, இதுதான் உங்க ஊரின் வழக்கம்.
வழக்கம்.
அண்ணா நான் ஒரு ஆளை வர சொன்னேன், வந்தீங்கல்ல, உங்களுக்கு தெலுங்கு ஊசலான்னு ஆசைப்பட்டிருக்கிறேன்.
ஆமா. யோ, ஒரு ஆள் ஒட்டுறா ஒட்டுறா ஒட்டுறாட்டியே.
ம் ஆமாப்பா.
ஒட்டுறதுல பல விதமான வாட்டம் இருக்குது.
ஓ என்னென்ன வாட்டம்?
உக்காந்துட்டு ஓட்டலாம், நின்றுக்கிட்டு ஓட்டலாம், படுத்துக்கிட்டு ஓட்டலாம், பல வாட்டம் இருக்குது.
சரி. அட இப்படி பல இது இருக்குது. உனக்கு எப்படி வசதி?
படுத்துக்கிட்டா பத்தாது,
எப்படி பத்தும்?
நின்றுகிட்டா எட்டாது.
வா, அப்படிதான் முடிக்கணும், எட்டாது.
ஆமா, அதனால உன்னுடைய சௌரியத்துக்கும் என்னுடைய வாட்டைக்கும்
ம் அதனால சரி, என்னுடைய சாவுகாயத்துக்கும் சௌரியத்துக்கும் ஓத்தைனா ஊத்துங்க சார்.
சௌரியத்துக்கும் நான் உக்காந்துக்கிறேன். ஊத்தையா ஊத்துங்க சார்
சரி உக்காரு, சடவுன் சிடவுன்.
அப்படி சொல்லு. இங்கிலீஷ் நான் படிச்சதே இங்கிலீஷ்ல தான்.
அப்படியா? தற்கொலை பொண்ணு என்னங்க? சரி சரி சரி,
எப்படி உட்காரணும்?
அப்படியே தான் உட்காரு.
இல்ல இப்படி திரும்பி உட்காரலாமா?
உனக்கு எப்படி பிடிச்சிருக்குது அப்படி உட்காரு.
நான் இப்படிதான் பிடிக்கும்.
சரி உட்காரு.
அப்பதான் உனக்கு வாட்டையா இருக்கு ஓத்துறதுக்கு.
பாரு கிளவி கொள்ளுக்கு போற மாதிரி. டேய் எந்திரா. 30,000 40,000 செலவு பண்ணி அம்மனுக்காக கூத்து விட்டுருக்காங்க. கூத்து பார்க்க எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க? இந்த பக்கம் பாதி பேர், இந்த பக்கம் பாதி பேர், இந்த பக்கம் பாதி பேர், இந்த பக்கம் பாதி பேர்.
அடிச்சுடா
எல்லாரும் கூத்து பார்க்க வந்தவங்க கூத்து பார்ப்பாங்களா, ஒரு சோத்த பார்ப்பாங்களா? என்ன பண்ற உட்காந்துருக்கிற? இன்னும் ஒரு அடிக்கே நீவரம் அப்படியே என்னாச்சு?
தலையில பட்டு
தலைவல தான் போடும். இப்படி திரும்பி உட்காரு.
அப்படி சொல்றது அப்படி இல்லையா?
உட்காரியா? ஏக்கா ஏக்கா அந்த தளவுக்கு போற? அங்க உட்காராத, எல்லாம் கருவா கொட்டையாட தெரியுறீங்க. முன்னாடி உட்காந்து உட்காரு.
உக்காந்து
பாரு, அப்பயும் பீ பாடுற நடந்தா உட்காந்துருக்கிறான். சரி ஓ, நீ நார்மலா அதே மாதிரி உட்காரு.
பின்ன ஏன் எப்படி உட்காந்தாலும் அப்படி உட்காந்தாலும் பீ பாடுறாங்க.
நீ எப்படியானு உட்காரு.
சரி உட்காரு.
உக்காட்டுமா?
டேய் உட்காரு, சாமி கேட்டுட்டு இருப்பியா? கை ரெண்டு வாங்கிட்டு வச்சுக்கோ. பாராத்தான உன் வாங்கிட்டு வைடா.
தெளிவா சொல்லுனா.
ஏன் வாங்கிட்டு இருந்து நானும் நான் தான் ஊத்துறேன், எப்படி குடிக்கிறது?
சரி விடு,
வச்சுக்க. Very good. அப்படிதான். கண்ணு மூடு, நல்லா கண்ணு மூடு.
மூடிக்கிட்டுமா?
நல்லா இருக்குது. வாயை தர பூரா பொருள் சொத்து பொருளாட்டக்குது. சரி கண்ணை மூடிக்கிட்டியோ?
ஆருக்கு
இல்ல அந்த பொட்டிக்காரர்களுக்கு அதான் பாரு, பல்லு பாரு, சேஜி ஆட்டம். ஏ சிரி டே சிரி. ஆ சரி, கண்ணை மூடிக்கிட்டியா?
முடிக்கிட்டேன்.
ஆனா வாயை திறந்துக்காங்க. ஆனா கண்ணை திறந்தீங்கன்னா கண்ணில் பட்டா கண்ணு ரெண்டா வந்துடும்.
என்னடா சொல்ற?
உண்மைதானே சொல்றேன்.
சரிண்ணா.
மேல மேட்டூர்ல இருந்து மேல வருது. ஆனா அந்த சூடா வருதுன்னு வச்சுக்கவ, சூடா வருது, அதனால கண்ணில் பட்டா கண்ணு வச்சு போயிடும்.
சரி சரி
நீங்க என்ன பண்ணுவீங்க?
சரி, ஊத்துனா.
கண்ணை முடிக்காங்க, பயப்படாதீங்க. சென்டரா உட்காரு, அப்பதான் கேமரா போக்கஸ் ஆகிட்டு இருக்குது. இந்த பக்கம் வந்து
ஏன்னா எனக்கு
அப்படியே உட்காரு.
இப்படியா?
பாவம் ரொம்ப நாள் உட்கார முடியாது, முழங்கால் வலியா இருக்குது. சரி கை ரெண்டு வச்சுக்க, வச்சுக்க, வச்சுட்டியா? நீ ஊத்துட்டுமா? இந்தா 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 குடி.
ஊத்தி தொலையாடா.
போதுமா? சரி சரி. டேய் அந்த மாடு தண்ணி கட்டுங்கடா. ஏப்பா
நான் குடிவிளக்கத்துல பெரிய ஆளு.
சரி, அதுக்கு
ஏதாவது கல்லு சாராய பீரு பிராந்தி ஏதாவது ஊத்துவான்னு உக்காந்து கையை ஒட்டுறேன்.
ஆ
ஏடா ஜிப் வைக்கிற?
உனக்கு என்ன வேட்டை? தெளிவு தண்ணி.
ஆமா.
தெளிவு தண்ணி இங்க கிடைக்காது.
யோ, இந்த ஏரியா லொக்காலிட்டியே பூரா தெளிவு தண்ணிக்கு பேர் போன இடையா?
இல்ல இந்த இடத்துல கிடைக்காது.
அப்படியா?
ஆமா அண்ணா.
அண்ணா போகட்டும்.
சரி போனா போகட்டும். நான் யார் தெரியுமா?
யாரு?
அகடத்திற்கு இங்க பேசக்கூடிய நகைச்சுவை நடிகர் கோமாளி.
ஓ, கோமாரி.
கோமாரி இல்ல, குந்துனவும் இல்ல, கோமாளி.
சரி, கோமாளி.
ஏன்னா என்னெல்லாம் கேக்குறீங்களே?
ஓய்,
ஆமா நீங்க எல்லாம் யாரு, என்ன வேலைக்காரங்க? எல்லாம் பெஞ்சில, ஆமா பெஞ்செல்லாம் கட்டி இருக்கிறீங்க.
இப்ப என்ன?
3 பேர் உட்காந்துருக்கிறாங்க. இந்த பக்கம் ஒருத்தன் நல்லா குண்டா முழக்கையான உட்காந்து அடிச்சிட்டு இருக்கிறான். இந்த பக்கம் ஒருத்தர் புல்லு புல்லுன்னு ஊதிட்டு இருக்கிறான். சென்டர்ல ஒருத்தர் உட்கார வச்சிருக்கிறீங்களே, சென்டர்ல அவன் இந்த வருஷம் கண்ட மாடு சென்னை கத்துமே எப்படி அப்படி கத்திட்டு இருக்குது.
ஆமா, நம்மளாட்ட கீழே உட்காந்தா காலில் மண்ணாகும்னு பெஞ்சுக்கு கல்லு கட்டி பிள்ளாட்ட 3 பேர் உட்காந்துருக்கிறானுங்களே.
ம் அதான் இவங்க யாரு? நீங்க எல்லாம் யாரு, என்ன வேலைக்காரங்க?
யோ, இப்ப எங்களுக்கு கேக்குறேன்.
ம் உங்களத கேட்கல, நீங்க யாருன்னு கேட்டேன்.
எங்க அட்ரஸையா?
அட்ரஸ்
நான் எங்க அட்ரஸ சொல்றேன்.
இல்ல, நீங்க முதல்ல என்ன வேலைன்னு சொல்லு.
என் அட்ரஸ் சொன்னா தான் வேலையை சொல்லுவேன்.
சரி சொல்லு, அட்ரஸ் சொல்லு.
ஆமாம் ஆமாம்.
ஏன் அவசரப்படுற?
சரி, நீயே சொல்லு.
யோ, நான் எங்க அட்ரஸ், என்ன வேலை, எதுக்கு இங்க வந்திருக்கிறோம், இதெல்லாம் நான் சொல்லுவேன்.
ம் ஆ ஆ ஆமா சரி,
சொல்ல சொல்ல நீ விரல விடணும்.
விரல விட்டா நல்லா இருக்காது சுப்பிரமணியன், அவச்சரிக்கும்.
கணக்கலையா?
சரி சொல்லு.
சேலம் மாவட்டம்
சேலத்தை மாவாட்டி. ஓ, சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் அருகாமையில் உள்ள ஆரூர்பட்டி ராஜமாணிக்க வாத்தியார் வழங்கும்
ஓமலூர் வட்டம் தாரமங்கலத்துக்கு அருகாமல் உள்ள ஆரூர் பட்டி ராஜமாணிக்க வாத்தியார் வழங்கும் சரஸ்வதி நாடக சப்.
யா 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 அப்படி விரட்டிட்டு இருக்கிறீங்க? யா விரட்டுறீங்க அந்த பக்கம்?
அது உக்காந்து கம்முடு.
உட்காந்து விடு, அது பொட்டாட்டம் உட்காருது பாவம்.
அது வாங்கலாம், அது படுத்திருக்குது.
அங்கிள் உட்காருங்க அங்கிள்.
பார், ரெண்டு ஜோடி. என்ன ராஜமாணிக்க வாத்தியார் வழங்கும் சரஸ்வதி நாடக சபா குழுவினர்.
ஆமா. ஓ, நீங்க எல்லாம் அண்ணா சரஸ்வதி நாடகசபா குழுவினர்னு சொல்றீங்க.
ஆமா. ஓய்
ஆமா, எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க இன்னைக்கு?
யோ, இன்னைக்கு சரியா 20 பேர் வந்திருக்கிறோம்.
ம் சபாஸ், சரியா 20 பேர்.
அந்த நாளையில எல்லாம் நீங்க எத்தனை பேர் வந்திருக்கிறீங்கன்னா ஒரு டஜன் பாங்க.
ஆமா ஆமா, ஒரு டஜன்.
ஒரு டஜன்னா எத்தனை அப்படின்னு கேட்பாங்க.
எத்தனை? ஆ
12 பேர் வந்திருக்கிறோம் பாங்க.
12 பேர்.
ஆமா, அந்த காலத்துல.
சரி, அந்த காலத்துல.
ஆமா, இப்போ 20 பேர் வந்திருக்கிறோம்.
இப்ப ஆ ஏ சண்டாளா, 20 பேரா?
ஆமா
ஆமா, 20 பேருன்னு சொல்ற.
ஆமா.
யார் யாருக்கு என்னென்ன வேலை, நீங்களாம் என்ன வாசிப்பீங்க, என்ன கேக்குறேன்.
ஓ, நாங்கெல்லாம் என்ன வேலைன்னு கேட்கிறேன்.
ஆ ஆமா, என்ன அண்டா குடுறதுன்னு வேலையா?
நைட்டு வேலை. யோ,
ம்
அது இல்லையா, நாங்க கவலைய போக்கும் கலை கூத்தாடிகள்.
அப்புறம் அடாடா கேளு,
கவலைய போக்கும் கலை கூத்தாடிகள்.
கலை கூத்தாடிகள்னா?
யோ, நாங்கெல்லாம் ஒரு தெரு கூத்தாடியா.
அடா, நீங்கெல்லாம் தெருக்கூத்தாடிகள்.
ஆமா.
தம்பி, நீங்களா நாடகலைஞரா?
ஓய் யார? ஆமாய்யா.
ஐயா, நீங்க நாடகக்காரனா? நாடகம் என்ன நாடகம் ஆடுவீங்க?
என்னன்னா நாடகம் ஆடுவியா?
ஆமா, பின்ன
அந்த கேள்விகளாம் என்கிட்ட இடமே கிடையாதுயா.
என்னங்க சொல்றீங்க?
உனக்கு என்ன நாடகம் மட்டும் வேணும், அதை மட்டும் சொல்லினா போதும்.
அப்படியா? ஆ
எங்களை பார்த்தா என்ன நாடகம் ஆடுவ, உனக்கு என்ன தெரியும்னு கேட்கிற ஆளுங்களா நாங்க.
அப்புறம்
நீ உனக்கு என்ன நாடகம் வேணும் கேளு.
அப்படியா? மகாபாரதம் தெரியுமா?
தெரியாது
மகாபாரதம் தெரியாது. ராமாயணம் தெரியுமா?
தெரியாது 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 தெரியாது.
கந்த புராணம், Vishnu Puranam, தேவி புராணம், மகாபாரதம், ராமாயணம், நாவல்ஸ், குண்டலகேசி, இதெல்லாம் தெரியாம ஆடு எல்லாம் தெரியும் அப்படின்னா?
அண்ணா, ஏதோ தெரியுற நாடகத்தை சொல்லுங்க.
ஆ சரி, தெரியுற நாடகமா? சரி விடு. மகாபாரதத்துல கலந்தாரிசர தெரியுமா? ஆடுவீங்களா?
அத கரைச்சு குடிக்கிறாளையா நாங்க. அப்படி அப்படியா?
சரி ஆடு. ஏய் நீ கமலரா அந்த நாடகம் ஆடுவீங்களாப்பா?
ஓ, கலந்தாரீஸ்வரர் ஆடு கலந்தாரி சிறைய கரைச்சு குடிக்கிற ஆளுங்கய்யா நாங்க.
ஆமா. அந்த நாடகத்தை உங்களுக்கு குழம்பு ஊத்த மாட்டாங்களா?
யோ, நாங்க நாடகம் படிச்சதே கலந்தாரி சிறை.
சரிங்க, அந்த நாடகத்துல நீ என்ன வேஷம் போடுவ?
நான் தான் ஏன் துரியோதன போடுறாளு.
என்னது, நீ தான் திருட்டோல் மகாராஜாவா?
துரியோதினன்.
ஓ ரைட்டு.
ஆமா, கலந்தாரி.
ஆமா, கலந்தாரி போடுறதாரு. ம்.
கலந்தாரி எங்க அக்கா மக ரத்தினம் ஒருத்தி இருக்கிறான்.
என்னது, உங்க அக்கா மக ரத்தனமா?
ஆமா, எங்க அக்கா மக ரத்தினத்துக்கு கொஞ்சம் பின் சேப்பு வெயிட் அதிகம்.
அண்ணா வெயிட்டுன்னா பின்னாடி.
ஆமா,
This is பெட்டாக்ஸ். Right right right.
கொஞ்சம் வெயிட் அதிகமா தான்.
Wait நான் பாக்குறேன், வர சொல்றீங்களா?
ஆமா, அப்படியா?
ம்.
கண்டே கலந்தாரி.
வாடி காட்டேரி கண்ணே.
அங்கிள்.
அம்மா பேய் அம்மா காட்டேரி. அட நீ என்ன வெள்ளிங்கிரிக்கு நடப்பாத போகிறலாட்டம் வந்திருக்கிறா?
உனக்கு என்னடா நோக்காடு நொல்ல விசையை தூக்கிட்டு போகுது.
சரி சரி. ஏங்க இல்ல பட்டையை பார்த்தோன்னே பயந்துக்கிட்டேன்.
பேய்க்கு மனுஷருக்கு வித்தியாசம் தெரியல. பேய்க்கு கால் இருக்காதுடா, அங்க பாருடா.
ஏம்மா கால் எல்லாமே போட்டிருக்கீல்ல, மாடு சிங்கிலியா?
காலு பாரு, இங்க பாத்தியா?
ம்.
பழம் கேட்டுக்கிறியா?
எப்படி
கெண்ட பொறுத்தோ கொண்ட ஒண்ணு எடுத்து விடணும்.
அவத்து எல்லாத்தையும் நான் எல்லாத்தையும் தின்னுட்டான். சரிங்க. வணக்கம் வணக்கம் தாயே.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். இந்த பக்கம் வாங்க.
என்ன கூப்பிட்டீங்க?
சாமி எத்தச்சோடு கொலாயிடும்.
ஏன்டா நானும் என்ன வந்தாலும் குழாயிலே தான் கண்ணா இருப்பியா எப்படி?
சரி மன்னிச்சிருங்க. கலந்தாரி சீரியல்ல பாட்டு கேட்டேன்.
எந்த இடத்துல?
இதே இடத்துல தான் பாடுங்க.
இல்லப்பா, எந்த கட்டத்துல பாடணும்?
ம். புழு கூட்டத்தில் வேட்டி போட்டுக்கிறான் பாரு.
உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன்.
ஆ.
நாடகத்துல எந்த பாகத்துல பாடணும்?
சித்தப்பா வீட்டு குட்டப்பாகத்துல வந்து பாடு.
ஏ அது இல்ல,
என்னடா பொழுது?
அது இல்லப்பா.
பொறுமையா இரு சுப்பிரமணி.
கலந்தாரி நாடகம் இருக்குதுல்ல, அதுல எந்த கிளையில பாடணும்?
ஆமா, இந்த மாங்காய் மரம் பாரு புல்லா இருக்குது, எதுலயோ உட்காந்துட்டு பாடு.
சோபா, எந்த பிரிவுப்பா?
ஏ நம்ம ஆனப்பல்ல பிரிவத்துல இருந்து பாடு. விளையாட்டு கோலாய் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ஏ நாடகத்துல யார் யாருக்கு சந்திப்பு?
அப்படி சந்திப்பு. பொறுமையா குள்ளன் குள்ளன் சுப்பிரமணி, கொஞ்சம் மூத்திரம் குடிக்கிறியா? ஓமத்திரம் ஓமத்திரம்.
வேண்டாம், சொல்லி தொலையா.
அதாவது மகாபாரத கலந்தாரி சிறையில மன்னர் துரியோதன மன்னனாகப்பட்டவர் தனது தங்கை மகள் கலந்தாரிக்கு சீர் வரிசை தரேன்னு சொல்லி அரண்மனைக்கு கூட்டிட்டு போய் சித்திரவதை பண்றாருல.
ஆமா ஆமா, கூட்டிட்டு போய். ஆமா, சூப்பரா இருக்கும்பா.
நல்லா சுறுசுறுப்பா இருக்கணும், அட்டா துடியா இருக்கணும், சுறுசுறுப்பா இருக்கணும்.
அதே தான் பாடணுமா?
அதே தான் பாடணும்.
அதுல என்னன்னு பாடணும்?
நான் பேசி விடுவேன், பாடு சீக்கிரம்.
மன்னிச்சிருங்கண்ணா.
ஏங்க
கூத்த பாரு, கொலாய பாரு.
இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கணுமே, இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கணுமே.
என்ன என்ன மேடம் என்ன கேட்ட? என்ன பைத்தியமா? எப்படி
இல்லைங்க, நாங்க ஆடின நாடகம் அது எப்ப பிடிச்சது?
அடே சண்டாளா, இந்த எப்ப பைத்தியம் முடி இந்த நாடக வைக்கிறனுக்கு எனக்கு ஒரு போன் பண்ணி விடு.
ஏன்னா
நான் அப்படியே தாரமங்கலத்தோட வீட்டுக்கு போயிடுறேன்.
ஏன்னா
என்ன இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கிறான், என்னமோ மரம் வெட்டம் நாட்டப்படி.
இந்த நாடகத்துல அவ்வளவு வேகமா வரும்.
துரியோதன வேஷம்னா அவ்வளவு காரஞ்சாரம்.
நீ துரியோதனே அப்படியே கண்ணில் கொண்டு வந்து நிறுத்திட்ட.
ஆமாப்பா,
சூப்பர் நடிப்பு.
நடிப்பா இது உண்மையா இல்லையா?
இல்ல நல்லா இருக்கு, இல்ல கதை நல்லா இருந்துச்சு.
அப்படி சொல்லு.
சரிங்க.
யாரெல்லாம் ஐ விரலும் தொட்டு என்ன அடிச்சாங்களே அவங்க அப்பா அம்மா டிம்மி.
ஏய் அவனை மாங்காய் காட்டு வாடு வாடு.
என்ன கால்ல எவன் வலிச்சானா எங்க அம்மா சிலுக்கு.
ஏ அவங்க அம்மா பேர் சிரிக்காட்டி
என்ன மானப்பள்ளத்தில் எழுந்துருளிய ஸ்ரீ இல்லா ஸ்ரீ உலகத்தை கட்டி காக்கும் ஆயிரம் கண்ணுடைய மாரியம்மனுக்காக ஊர் பொதுமக்கள் அனைவர்களும் ஒன்றாக சேர்ந்து சொல்லிவிடுங்க.
எழுந்துருலையே. ஆமாங்க. ஆமா ஆமா ஆமாங்க.
பொது கூத்தா தனி கூத்தா?
பொதுக்கூத்தானே.
ஊர் பொதுமக்கள் அனைவர்களும் ஒன்றாக சேர்ந்து.
அப்ப அப்புறம் நேத்து மாதிரி பிரச்சனை ஆகி போயிடும், அப்புறம் பாத்துக்கோங்க.
ஆமா
கூத்து நேத்து ஒரு இடத்துல கூத்து ஆட போயிருந்தோம்.
ஆமா ஆமா, நானும் தானே வந்தேன்.
அத கேளு. நேத்து சின்ன பிடியில கூத்து ஆடிட்டு இருக்கிறோம். கூத்து வந்து வேண்டுதலை கூத்து. வந்த வேஷக்காரங்கெல்லாம் என்ன சொல்றாங்க? கூறு பொது கூத்து, ஊரு பட்டக்காரரு, கோயில் பூசாரி, காணியச்சுக்காரரு, இப்படி எல்லாம் ஊர் பெரிய தனத்துக்காரங்கன்னு சொல்லி வரவங்க எல்லாம் கோயில் தர்மகர்த்தா, கோயில் பூசாரி, ஊர் பொதுமக்கள்னு சொல்லிவிட்டாங்க.
பொது கூத்து, பட்டக்காரரு எல்லாத்தையும் வாத்தியாச்சு,
கூத்து விட்டவரு உக்காந்தே இருக்கிறாரு, முன்னாடியே சேர் போட்டுக்கிட்டு.
யாருமே சொல்லல.
விடிகிற வரைக்கும் அவர் பேர் யாரும் சொல்லல. மனுஷன் பார்த்தாரு, 3 மணி வரைக்கும் பார்த்தாரு, 3 மணி வரைக்கும் பார்த்தாரு. அதுக்கு மேல புல்லட் எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. விடிஞ்சிச்சு. விடிஞ்சு நாங்க போய் கோயில்ல சம்பளம் கேக்குறோம். சம்பளம் கோயில் பூஜாரிட்டு போய் கேட்டா, தம்பி கோயில் வேண்டுதலை கூத்தம்பி கூத்து விட்டு ஒரு வீட்டுக்கு போயிட்டாரு, நீங்க போய் அங்க வாங்கிக்காங்க அப்படின்ட்டாரு. அப்புறம் நான் என்ன பண்றது? எங்க செட்டில் இருக்கிறவங்க 15 பேர்த்தையும் கூடி கொடுமையா வாங்கிட்டு வந்தோம்.
அதனாலதான் இப்ப ஊர் பொது கூத்தா தனி கூத்தான்னு விவரமா கேக்குறோம்.
ஆமா இன்னைக்கு அது இங்கெல்லாம் அப்புறம் பண்ணிட்டு போக முடியாது.
யோ, ஊர் பொதுமக்கள் அனைவர்களும் ஒன்றாக சேர்ந்து சிறுதுளி பெருவெள்ளமாக
பொது கூத்து தானம்மா, அப்படி சொல்லு. ஆமா நண்பா.
சேகரித்து என்ன தானம் என்பது அதுல சிறந்த தானம்.
32ங்க அன்னதானம்.
ஒப்பில்லாத உப்பை பேசி உப்பில்லாத கூளையிட்டாலும் உண்பதுக்கு அபரதமாகுமா?
ஆமாங்க,
முக்கடி வருக்கத்தோடு முக கடுத்துட்டு வாயானாலும் கப்பிய பசி கடுபசியாகுமா?
நிச்சயமாக பாணி.
அதனால
ஆமாங்க,
அன்னதானத்தை வாரி வழங்கி
கடை சாப்பாடு
காசு அவங்க தான் கொடுக்குறாங்க.
கடைக்காரங்களுக்கு.
அதனால அன்னதானத்தை வாரி வழங்கி போதாது என்ற சொன்னதானத்தை கொடுத்து இன்னைக்கு நாடகம் அரங்கேற்றம்.
ஆமாங்க. அப்படியா ஐயா, நாடகம் வச்சிருக்கேன்னு சொல்றீங்க.
ஆமா
ஆமா, இன்னைக்கு வச்ச நாடகம் என்னங்க?
யோ, ஒரு அற்புதமான நாடகம்.
ஓ, அற்புதமான நாடகம்.
என்ன விஷ்ணு புராணத்தில் ஒரு பாகமாகிய நர நாராயணன் சண்டை
விஷ்ணு புராணத்தில் ஒரு பாகமாகிய ஓ நர நாராயணன் சண்டை.
இல்லையே தும்காசூரன் வதம்.
ஓ இல்ல ஏன் தும்சிகாசூரன் வதம்.
ஆமா, எப்படி?
ஐயா நர நாராயணன் பிறப்பு, தும்சிகாசூரன் சண்டை.
ஆமா, சண்டை.
ஐயா
இப்பேற்பட்ட புண்ணியமான சரித்திரத்தை ஆனபள்ளத்துல நிலைநாட்டியிருக்கிறோம்.
இந்த நாடகத்தில் சரி சுவாமி, யார் யார் முன்னாடி வராங்க?
இந்த நாடகத்தில் முதல் சபை தற்பாராக இன்னும் சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய
யாருங்க? ஆண்டு வரக்கூடிய
பிரம்மதேவனே சபைக்கு வர்றாரு.
ஓ பிரம்மாவே வருகிறார். இப்ப உடனே வருவாரா?
ரதம் ஏறிட்டாரு.
எத்தனை மணிக்கு அடக்கம் பண்ணுவீங்க?
என்ன ரதம்?
சொர்க்க ரதம்.
யோ, அவர் பவனி வரக்கூடிய ரதையா?
ம். அடடா, அவர் பவானி வரக்கூடிய ரதமா?
பவானியும் இல்ல, கூடுதுறையும் இல்ல, பவனி வரக்கூடிய ரதம்.
பவானி. உடனே வர சொல்றீங்களா?
ரதம் ஏறிட்டாரு.
ரைட்டுங்க.
அதனால யோ, நான் போயிட்டு வரட்டா?
ஆ. டைம் ஆயிடுச்சு. டைம் ஆயிடுச்சு, நீ போயிட்டு வா சாமி. வேஸ்ட் சீக்கிரமா வர சொல்லு. போயிட்டு வா, போயிட்டு வா.
போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்கண்ணா.
போயிட்டு வரேன்.
போயிட்டு வா சாமி. மகாராசனா போயிட்டு வா, போயிட்டு வா. ஏய்,
அப்படி சொல்லியிருந்தா முன்னே போயிருப்பேன்.
போ, போன முடியும்.